Hello everyone, welcome to my kitchen. இப்போ நம்ம வந்து மெக்சிகன் ரைஸ் தான் பண்ண போகிறோம். நான் அதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து நான் வந்து அதுக்கோசரம் இங்கே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். என்னென்னா garlic, onion, bell pepper, green, red, yellow எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்கிட்ட ஒன்லி க்ரீன் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் க்ரீன் மாத்திரம் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து கேரட்டு, பீஸு, கார்னு, அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுட்டுருக்கேன் நான். நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை நம்ம போட்டு பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம வந்து பாருங்க, ஆயில் வந்து காஞ்செடுத்து நான் வந்து இதில் வந்து கார்லிக்கை போட்டுக்கிறேன். கார்லிக்கும் ஆனியனையும் போட்டுக்கிறேன். இது ஒரு இது வதங்கட்டும். இது வந்து லைட்டாக வதங்கின உடனே நம்ம வந்து அடுத்தது போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஆனியன் இதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களோட இஷ்டம் தான். குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஸ்ப்ரிங் ஆனியனோட பேஸில் இருக்கிற ஆனியனையும் போட்டுக்கிறேன். நான் இது கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கு. ரொம்பவும் இது பண்ணணும், ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெட்டு, எல்லோ, க்ரீன் மூணுமே போட்டுக்கலாம். நான் என்கிட்ட ஒன்லி இன்றைக்கி வந்து க்ரீன் தான் இருக்குது. அதனால தான் க்ரீன் மாத்திரம் போட்டுக்கிறேன். கேரட் போட்டுருக்கேன். பீஸு, கார்னு ரெண்டுத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இது வந்து மெக்சிகன் டிஷ்ஷுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம வந்து மெயினே இதுக்கு வந்து ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸு, பெப்பரு இதுதான். நான் வந்து பாருங்க இந்த பீஸா பேஸ் ஆரிகானோ வச்சுட்டுருக்கேன். அது கொஞ்சம் போட்டுக்கிறேன் ஃப்ளேவருக்கு இதுதான்.
இதுவும் பீஸா பேஸ் சில்லி ஃப்ளேக்ஸு, அதுவும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுதான் இதுக்கு வந்து காரம். அதுக்கோசரம் ரொம்ப காரம் போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்க போதும். அப்புறம் முக்கியமாக பெப்பரு, இதுவும் கொஞ்சம் குக் ஆகட்டும். That is இந்த பீஸு, கார்னு, பெப்பரு, இந்த பெல் பெப்பரு, ஆனியனு எல்லாம் கொஞ்சம் குக் ஆகட்டும். நான் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கெச்சப் போட்டுருக்கேன், டொமேட்டோ கெச்சப் போட்டுருக்கேன். நீங்கள் வந்து வெறுமனே வந்து டொமேட்டோ அரைச்சி விட்டு போட்டாலும் ஓகே, ஆனால் கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டு வரும் இல்லையா, அதனால தான் வந்து கெச்சப் போட்டுருக்கேன். இது இப்போ வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து ரைஸை குக் பண்ணி வச்சும் போடலாம், இல்லை பாஸ்மதி ரைஸை களைஞ்சி ஊற வச்சு அதுக்கப்புறம் இது மேலே போட்டு குக் பண்ணுறதும் பண்ணலாம். நான் ஆனால் ஆல்ரெடி கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கோசம் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுட்டேன், ரைஸ் குக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது கொஞ்சம் குக் ஆகட்டும், நம்ம வந்து ரைஸ் போட்டு கலக்கலாம். பாருங்கோ, நல்லா இப்போ வந்து குக் ஆகிருக்கு. ஆயில் எப்படி ஊஸ் அவுட் ஆகி வந்துட்டுருக்கு. நல்லா குக் ஆகிறது, வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆகிருக்கு. நான் இந்த ஸ்டேஜில் வந்து ரைஸ் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட போடலை, வெறும் நார்மல் ரைஸ் தான் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவும் போல் அடிக்கிற டெய்லி யூஸ் ரைஸ் தான் வந்து நான் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து அதையே இன்றைக்கி வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து சால்சா தான் வந்து சைட் டிஷ். ஆக்சுவலி அவங்க அப்படி தான் கொடுப்பாங்க. அதோட வந்து இந்த நேச்சோஸ் சிப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷு. இந்த சால்சா டிப் பண்ணி நேச்சோஸில் இதோட சேர்த்து சாப்பிட்ணும். இல்லை இது மேலே வந்து நம்மளோட இந்தியன் வெர்ஷனுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து நேச்சோஸ் இதெல்லாத்தையும் போட்டு க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கார்னிஷிங்க்கு ஆல்ரெடி நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கோம் ஸ்ப்ரிங் ஆனியனை போட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்க, நம்மளோட டேஸ்டியான ஈஸியான மெக்சிகன் ரைஸு ரெடி ஆகிடுது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, அதனால தான் சாப்பிட்லான்றேன். ரொம்பலாம் மசாலாலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையாக அந்த ஆரிகானோட ஃப்ளேவரு, சில்லி ஃப்ளேக்ஸோட காரம் லைட்டாக, பெப்பரோட ஸ்மெல்லு, இந்த கார்ன் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும், கேரட்டு, கேப்சிகம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக, but at the same time cook ஆகி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஃப்ளேவரே வந்து ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது இப்படியே சாப்பிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கே ஆக்சுவலி தேவையில்லை. சால்சாலாம் இதுக்கு தேவையே இல்லை. ஆக்சுவலி இதை வெறுமனையே பவுலில் போட்டு ஸ்பூனை போட்டு வச்சுட்டோன்னா சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஆக்சுவலி எனக்கே ரொம்ப டெம்டிங்காக தான் இருக்குது. ஆஹா, பானை கடிக்கிறப்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் அதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு ஸ்கூலுக்கு வந்து ஈஸியாக மார்னிங் டைம்லலாம் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெக்சிகன் ரைஸ்ன்னு சொன்னால் குழந்தைகளும் ரொம்ப சூப்பராக இருக்கும் போல இருக்கு, ஏதோ புதுசாக ஏதோ அம்மா பண்ணியிருக்கா அப்படின்னு நினச்சிட்டு ஜாலியாக சாப்பிட்ருங்க. நமக்கு வந்து வெஜிடபிள்ஸும் கொடுத்த மாதிரி ஆச்சு, அட் the same time Emmy டேஸ்டியாகவும் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Yummy tasty Mexican rice ready. Enjoy.